ஒரு கமல் ரசிகரோட குமுறலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு கமல் ரசிகனாக தக் லைஃப் நல்லா இல்லைங்கிற வருத்தத்தை விட நான் ஏற்கனவே என் ரிவ்யூவில் சொன்ன மாதிரி பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க ஆரம்பித்த பின்னால் கடந்த 3 படங்களாக கமல் அவர்களோட டைலாக் டெலிவரியில் இயல்பாகவே ஒரு ஆங்கர் தன்மை வந்துடுச்சோன்னு தோணுது. அந்த திருச்செந்தூர் பீச் சீன் உட்பட பல காட்சிகளில் அப்படி தான் இருந்தது. நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடி நிகழ்ச்சிக்கு பின்னால் சூர்யாவோட வசன உச்சரிப்பே அப்படி தான் மாறிப்போச்சு. விக்ரம் படத்தில் செகண்ட் ஹாஃபில் ட்ரக் ஃப்ரீ சொசைட்டி பற்றி ஒரு நீளமான லெக்சர் வரும். அந்த சீனை பார்க்குறப்போ தான் முதன் முதல்ல எனக்கு இப்படி தோணுச்சு. இந்தியன் 2 பற்றி சொல்லவே வேணாம், அந்த படம் மொத்தமும் அப்படி தான் இருந்துச்சு. தக் லைஃப் வரை கடந்த 3 படங்களாக இப்படி பார்த்துட்டு பழைய உலக நாயகனை ரொம்பவே மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவர் மொத்தமாகவே வேற ஒரு ஜோனுக்கு போயிட்டாரோன்னு தோணுது. அதை விட பெரிய பயம் என்னென்னா, விக்ரம் வெற்றிக்கு பின்னால் இனி அதே டைப் மசாலா படங்கள் மட்டும்தான் எப்போவும் பண்ணுவாரோன்னு தோண ஆரம்பிச்சிடுச்சு. இல்லாட்டி மணிரத்னம் மாதிரி ஒருத்தர் கூட கிட்டத்தட்ட 4 டிக்கெட் கழித்து ஒன்று சேர்றப்போ இப்படி ஒரு லொப்பை கதை பண்ணலாம்னு எப்படி நினச்சிருப்பாங்க. விக்ரம் ஆடியோ லான்ச் அப்போது அடுத்து இமீடியட்டாக மலையாள இயக்குனர் கூட ஒரு படம், பா ரஞ்சித் கூட ஒரு படம்னு லைனப் வச்சுருந்தவர் அந்த படத்தோட தாறுமாறான சக்ஸஸை பார்த்துட்டு இத்தனை வருஷமாக இல்லாமல் ரூட்டையே மொத்தமாக மாற்றிக்கிட்ட மாதிரி இருக்குது. ஆண்டவரே, பழைய ஃபார்முக்கு வாங்க ஆண்டவரே, இந்த மசாலா மோட் வேணாம் நமக்கு. விக்ரமுக்கு சில்லறையை சிதற விட்டவங்களை நம்பி மொக்க மசாலா படம் பண்ணி தோக்கிறதுக்கு பதிலாக குணா, குருதி புனல், ஹேராம், ஆளவந்தான், அன்பே சிவம், மும்பை எக்ஸ்பிரஸ்னு நல்ல படங்கள் பண்ணி தோக்கலாம். நடுவில் அப்பப்போ விருமாண்டி, வசூல் ராஜா, வேட்டையாடு விளையாடு, தசாவதாரம்னு பேக் டு பேக் ஹிட்டும் அடிக்கலாம். 2K கிட்ஸுக்கு வேணால் அவங்க பார்த்த முதல் உலக நாயகனோட வெற்றி படமாக விக்ரம் இருக்கலாம். வெற்றியோ தோல்வியோ நல்ல படம் மட்டுமே கொடுக்கணுங்கிற முனைப்போடு இருந்த பழைய கமல்ஹாசன் படங்களை பார்த்து தான் நாங்கள் வளர்ந்துருக்கோம். கம்பேக் ஆண்டவரே அப்படின்னு அவருடைய தீவிரமான ரசிகர் ஒருத்தர் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. இது வந்து இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு.